போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கிஷோர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா புகழேந்தி, அம்மா சோபனா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
என்னுடைய பையன் கிஷோர் PG பண்ணியிருக்கான்.
சரி
சிவில் முடிச்சுட்டு ரிமோட் சென்சிங் ஜெஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் PG பண்ணியிருக்காரு.
சரி சரி, ஓகே,
வேலையில் இருக்கார். ரொம்ப அமைதியான பையன். நாங்கள் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி,
அவனுக்கு ஒரு குடும்ப பின்னணி உள்ள ஒரு அமைதியான ஒரு நல்ல பொண்ணு, வேலையில் இருந்தாலும் சரி வேலை இல்லைனாலும் சரி,
ஓகே. சொல்லுங்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
எங்கள் பையன் கிஷோர், அவனுக்கு நல்ல அன்பான ஒரு நல்ல குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு அமையணும்.
சரி சரி, வெரி குட். அங்கே தான் பெங்களூர்லாம் செட்டில் ஆகிறார் அவர்.
இல்லை, எங்கள் அவங்க விருப்பம்.
அவங்களுக்கு எங்கே விருப்பமோ எங்கே சூழ்நிலை அவங்களுக்கு வாய்க்குதோ ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிற இடத்துல அவங்க இருக்கலாம்.
ஓகே, வெரி குட், நல்ல விஷயம். கிஷோருக்கு நல்ல மனைவி வரணும், உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai மூலமாக வந்து அமையணும்னு கடவுளை வேண்டிட்டு வாழ்த்துறேன்.
ஆமாங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
P. Kishore, வயது 31, BA முடித்தவர். ரிமோட் சென்சிங் என்ஜினியராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். கிஷோர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 914986. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஆர்த்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 34. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1050925. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஆர்த்தி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் நவீன்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1060013. B.Tech பண்ணியிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. நவீன்குமார் எதிர்பார்க்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
உங்களுக்காகவே பூத்தி ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். பூத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 28, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் CA inter முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தனலட்சுமியா தைரியலட்சுமியா? திருமாது, திருமதி தெய்வானை, திருமதி ஷியாமலா ரமேஷ் பாபு, திரு ஆனந்தம் செல்வகுமார், திருமதி நளினி மற்றும் திருமதி எழிலரசி பங்கு பெறும் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் மணிவண்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா வெங்கடேசன், அம்மா தேன்மொழி 2 பேர் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா.
அப்பா வந்து அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாருங்க.
சரி.
அம்மா வந்து PG அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க கார்ப்பரேஷன் ஸ்கூல்லைங்க.
ஓகே. சரி சரி.
மணிவண்ணன் வந்து என்னோடய பையங்க.
சரி.
BE முடிச்சுட்டு PhD டெக்கில் முடிச்சுட்டு இப்போ ஹைதராபாத்தில் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்காங்க.
சரி. சரி.
தெர்மோஃபிஷர் சயின்டிஃபிக்னு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் இருக்காங்க.
ஓகே.
நாங்கள் துளுவ வேளாளருங்க சார்.
சரி.
பிள்ளை கம்யூனிட்டியில் எதாக இருந்தால் எந்த உட்பிரிவுனாலும் சம்மதங்க.
சரிம்மா, ரைட், ஓகே.
படித்த பொண்ணாக வேணுங்க சார்.
சரி.
அவனுக்கு ஈக்குவலாக படித்த பொண்ணாக, வேலைக்கு போகிற பொண்ணாக வேணுங்க சார்.
சரி, வெரி குட், ரைட், ஓகே.
பொண்ணு மாதிரி பார்த்துக்குவேங்க.
சரி, மணிவண்ணனுக்கு நல்ல மனைவி, உங்களுக்கு சிறந்த மருமகள் இந்த kalyanamalai வரன் அறிமுக நிகழ்ச்சி மூலமாக கட்டாயமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
We Manivannan, வயது 31, BE முடித்தவர், ப்ராஜெக்ட் மேனேஜராக ஹைதராபாத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மணிவண்ணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1042120. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரி கமல் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1066911. BE மேலும் ஜெர்மனில் MS பண்ணிட்டு ஜெர்மனியில் டெவலப்மெண்ட் என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து ஜெர்மனிக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஹரிகமல் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மணிமாறன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 959085. BE பண்ணியிருக்கிறாரு. US HCLல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. மணிமாறன் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து MD படித்துக் கொண்டிருப்பவர், டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 32 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து மருத்துவம் மேற்படிப்பு படித்த வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9080250471. kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாமக்கல் ஹோட்டல் கோஸ்டல் ரெசிடென்சியிலும் விருதாச்சலம் பொன்னேரி ரவுண்டானா ARS மஹாலிலும் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.